இன்னைக்கு மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க நிர்மலா சீதாராமன். அதுல மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைச்சிருக்கு, என்னென்ன சுமைகள் வந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மத்திய பட்ஜெட் அறிவிப்புக்கு அப்புறம் இன்னைக்கு பங்கு சந்தையில பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. முக்கியமா மும்பை பங்கு சந்தையில ஒரே நாள்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் சரிவை சந்திச்சுது. இந்த பட்ஜெட் சாதாரண மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். முதல்ல எந்தெந்த பொருட்களுக்கெல்லாம் விலை உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமா விவசாயிகளுக்கு விவசாயம் செய்ய தேவைப்படும் உரங்களோட விலைகளை ஏற்றிருக்காங்க. Ammonium phosphate, ammonium nitrate phosphate இப்படிப்பட்ட உரங்களுக்கான விலை அதிகரிச்சிருக்கு. இதுக்கு வரி விலக்கு ரத்து செய்யப்பட்டிருந்தாலும் உரத்தோட விலை கண்டிப்பா உயரும். அது மட்டும் இல்ல, cinema துறைக்கு வரலாம். இறக்குமதி செய்யப்படும் படப்பிடிப்பு கருவிகள், கேமரா, ஸ்டாண்டு, டிவி இது எல்லாத்துக்குமே இனிமே ரொம்ப காஸ்ட்லியான ரேட் கொடுத்து தான் நம்ம வாங்கணும். இதுக்கு வரியை உயர்த்தியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து மதுபானங்கள் வாங்கிட்டு வருவோம், அதுக்கான வரி அதிகப்படுத்தியிருக்காங்க. உயர் ரக கை கடிகாரங்கள், மக்கள் விரும்பி வாங்குற உயர் ரக கை கடிகாரங்களுக்கு வரியை அதிகரிச்சிருக்காங்க. இறக்குமதி செய்யப்படுற காஃபி மிஷினுக்கெல்லாம் வரி போட்டிருக்காங்க. இனிமே இதெல்லாம் நம்ம வாங்கும்போது நமக்கு செலவு அதிகமாகும். இப்ப எது எதுக்கெல்லாம் விலை குறைச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் செல்போன்களோட விலை, லேப்டாப்பு இது எல்லாத்துக்கும் விலை குறைய வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஷூ, தோல் பொருட்கள், மைக்ரோவேவன் இது எல்லாத்துக்குமே இப்ப விலை குறைய போகுது. அதே மாதிரி வெளிநாடு சுற்றுலா திட்டங்கள்லாம் வச்சிருந்தோம்னா அங்க போனா அதுக்கான விலைகள் குறைய வாய்ப்பு அதிகமா இருக்கு. கல்வி, மருத்துவம், இன்னும் பெரிய நன்மைகள் என்னன்னா வெளிநாடு போய் படிக்கிற மாணவர்களுக்கான செலவு இனிமே ரொம்ப கம்மியாக போகுது. இது நமக்கு ஒரு நல்ல செய்தியாகவும் இந்த பட்ஜெட்ல அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டின் கல்வி பயில்வதற்கான கட்டணம் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி பதினேழு புற்றுநோய் மருந்துகளுக்கான வரி ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதாவது இங்க நமக்கு கிடைக்காத மருந்துகள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டா ஏழு வகை அரிய மருந்துகளுக்கான இறக்குமதி வரியும் ஃபுல்லா ரத்து பண்ணியிருக்காங்க. இதனால சக்கரை நோய் இருக்கிறவங்க, புற்றுநோய் இருக்கிறவங்க அவங்க வாங்குற மருந்துகளோட விலை குறைய அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அவங்களோட சொத்தை விற்கிறவங்களுக்கு டிடிஎஸ் அவங்களுக்கு குறைச்சிருக்காங்க. ஆனா அசையா சொத்து விவரங்களை மறைத்தால், அந்த மாதிரி இருக்கிற நிலத்தை வித்துட்டு அதை நீங்க கவர்மெண்ட் கிட்ட மறைச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அபராதம் கண்டிப்பா விதிக்கப்படும். அசையா சொத்துக்களோட விவரங்களை மறைச்சா நூறு சதவீதம் அபராதம் விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல. இதனால நமக்கான வேலை வாய்ப்பு மிகவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. தனிநபர் சம்பாதிக்கிற வருமானத்துல லாஸ்ட் டைம் என்ன இருந்ததோ அதே விதி தான் இப்ப கடைபிடிக்கப்பட்டிருக்கு. தனிநபர் வரி விதிப்பில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. திருத்தப்பட்ட வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசம் கொடுத்திருக்காங்க. மார்ச் முப்பத்தொன்னு வரைக்கும் அதை நீட்டிச்சு கூடுதல் அவகாசம் கொடுத்திருக்காங்க. புதிய வருமான வரி சட்டம் ஏப்ரல் ஒன்னு முதல் இப்ப நமக்கு அமலுக்கு வரப்போகுது. கடைசியா ஒரே ஒரு விஷயம்தான், தமிழ்நாட்டுக்கு முக்கியமான அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க இந்த பட்ஜெட்ல. சென்னை டு பெங்களூர் இங்க அதிவேக ரயில் திட்டம் வரப்போகுது. அதே மாதிரி சென்னை டு ஹைதராபாத்துக்கும் அதிவேக ரயில் திட்டம் வரப்போகுது. அதே மாதிரி ஆதிச்சநல்லூர்ல தொல்லியல் கலாச்சார மையம் அமைக்கிறதா இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. பொதிகை மலையில சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற மாதிரி மலையேற்ற திட்டத்தை கொண்டு வர போறாங்க. தமிழ்நாட்டோட கனிம வளத்திற்கான திட்டங்கள் இப்ப அதிகமா கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல. மொத்தத்துல இந்த பட்ஜெட் சில பேருக்கு சுமையா இருந்தாலும் சிலருக்கு நிறைய சலுகைகள் கிடைச்சிருக்கு. இந்த பட்ஜெட் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லை இந்த பட்ஜெட் எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.